ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
425வது பாட்டு. உடையவர்கள் ஏவர் எவர்கள் என்ன நாடி உளமகிழகாசு கவி பகடி. உமது புகழ் மேரு கிரியளவுமானதென்ன உரமுமான மொழி பேசி. நடை பழகி மீன பரியவர்கள் நாளை நடவும் என வாடி முகம் வேகிற.
பழகி மீன பரியவர்கள் நாளை நடவும் என வாடி முகம் வேறா.
நரியூனமேவும் அருண ஒளி வீசு நளின இரு பாதம் அருள்வாயே.
அருண ஒளி வீசு நளின இரு பாதம் அருள்வாயே.
விடை கொள்ளுவாக விமல திரிசூல விகித பரயோக
நிலமோடு விளவு சிறு போல நகிதலையோடாரே இடவரவு சோழும் அதிபார. சடை இறைவர் காண உமை மகிழ ஞான நரநடையிடாமுன் வருவோனே. தவமலரும் நீல மலசுனையநாதி தனிமலையுலாவே பெருமாளே. தனிமலையுலாவே பெருமாளே. நளின இரு பாதம் அருள்வாயே.
உடையவர்கள் ஏவர் என துவங்கும் திருத்தணிகை திருப்புகழ்.
உடையவர்கள் ஏவர் எவர்கள் என நாடி உளமகிழ ஆசு கவிப்பாடி. பொருள் உள்ளவர்கள் எவர் எவர் என்று தேடிச் சென்று உள்ளம் மகிழ அவர்கள் மீது ஆசு கவிகளைப் பாடியும், உமது புகழ் மேரு கிரியளவுமானது என உரமுமான மொழி பேசி, உமது புகழ் மேருகிரியின் அளவு போல உயர்ந்தது என்று மிக பலமான துதிமொழிகளைப் பேசியும், நடை பழகி மீள வறியவர்கள் நாளை நடவும் என வாடி முகம் வேறாய். நடந்து நடந்து பலனாய்ப் போய் பழகியும் தரித்திரர்களாகவே மீண்டும்படி நாளைக்கு வா நாளைக்கு வா என்றே அவர்கள் கூற நான் வாட்டமடைந்து முகம் வெட்கத்தாலும் துக்கத்தாலும் களை மாறி சோர்வு கொண்டு நலியும் முனமே உன் அருண ஒளிவீசு நளின இருபாதமருள்வாயே. வருந்தும் முன்னரே உன்னுடைய செவ்விய ஒளிவீசும் தாமரையன்ன இரண்டு திருவடிகளையும் அருள் புரிவாயாக. விடைகொழுவு பாகர் விமலர் திரிசூலர் விகிர்தர் பரயோகர். ரிஷபவாகனத்தை உடையவர், விமலர் பரிசுத்தமானவர், முத்தலைச் சூலத்தை ஏந்தினவர், விகிர்தர் கடவுள் மேலான யோகத்தினர், நிலவோடி விளவு சிறு பூளை நகு தலையொடு ஆறு விட அரவு சூடும் அதிபார. நிலவுடனே விழா கூவிளம் வில்வம், சிறிய பூளைச் செடியின் பூ, பல்லொடு கூடிய கபாலம், கங்கையாறு, விஷப்பாம்பு இவைகளைச் சூடியுள்ள அதிக பாரமுள்ள சடை இறைவர் காண உமை மகிழ ஞான தளர்நடையிடாமுன் வருவோனே. சடைப்பெருமான் காணவும் உமாதேவி மகிழவும் ஞான தளர்நடை குழந்தை நடையிட்டு அவர்கள் முன்பு வருபவனே. தவமலரு நீல மலர்ச்சுனை அனாதி தனிமலை உலாவு பெருமாளே. மிகுதியாக மலரும் நீலோற்பலச் சுனையுடைய தனிமலை, அனாதி ஆதி தொடக்கமற்ற மிக பழைய தனிமலை, அல்லது அதிகமாக மலர்கின்ற நீலோற்பலம் மலரும் சுனைக்குரிய அனாதிமூர்த்தியே, தனிமலை அதனில் உலவுகின்ற பெருமாளே, வருந்தும் முன்னரே உன்னுடைய செவ்விய ஒளி வீசும் தாமரையன்ன இரண்டு திருவடிகளையும் அருள் புரிவாயாக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.